என்ற தலைப்பில் நான் கொண்டு வந்துள்ள செய்திகளை எடுத்துரைக்க வல்ல நாயகன் எனக்கு தௌஃபீக் செய்யட்டும். ஆமீன். கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் மேன்மக்களே, தற்போதைய காலம் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினர், இஸ்லாமிய உம்மத்து நிலை படும் கவலைக்கிடமாகவும் அதே நேரத்தில் மோசமான நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நம்மால் பார்க்க முடிகிறது. மார்க்க காரியங்களில் பல சந்தேகங்கள் முஸ்லிம் உம்மத்திடம் நிறைய பெருகி கிடக்கிறது. நிறைய சர்ச்சைகளும் முஸ்லிம் உம்மத்திடத்தில் நிறைய பெருகி கிடக்கிறது. தம்முடைய மன இச்சைப்படி நடந்து கொள்ளக்கூடிய எதற்கும் அடங்காத ஒரு உள்ளங்களாக இன்றைக்கு முஸ்லிம் உம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை நினைத்து பார்க்கின்ற பொழுது வருத்தமாகத்தான் இருக்கிறது. இதன் காரணமாக மக்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக முஸ்லிம்களுடைய உம்மாவுடைய வாழ்க்கை ஒரு நூதனத்தை நோக்கி பயணிக்கிறது. அப்படி நூதனத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய முஸ்லிம் உம்மாவுடைய இந்த வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று நூதனமானவர்களாகவே அவர்கள் மாறிவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நூதனமாக மாறிவிட்டார்கள் என்று நாம் ஹதீஸிலிருந்து பார்க்கிற போது, யஅதி அலன் நாசி ஸமானுன் அஸ்ஸாபிரு மின்ஹும் அலா தீனிஹிம் கல் காபிலி அலல் ஹம்ரி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்று சொன்னால் மக்கள் ஒரு காலத்திலே வருவார்கள், இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஈமானோடு வாழ்வார்கள், மாறாக அந்த ஈமானை நெருப்பு கங்குகளை பிடித்ததை போன்று வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளிலே வருங்காலத்தை குறித்து மிக தெளிவாக பேசியுள்ளார்கள். நாம் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது பெருமானார் சொன்னதும் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஒன்றாகத்தான் இருக்கிறது. இந்த முஸ்லிம் உம்மத்திலேயே நம்மால் உண்மை வாய்ந்த, தகுதி வாய்ந்த, ஈமானில பலமிக்க, உயிர்மிக்க ஒரு தக்குவாவுடைய முஸ்லிம்களாக நம்மால் தேர்ந்தெடுக்க முடியுமா என்று கேட்டால் கொஞ்சம் சிரமம் தான். வெறுமனே அடையாளங்களை வைத்து முஸ்லிம்களாக சொல்லிவிட முடியாது. உறுதிமிக்க ஈமானுடைய முஸ்லிம்களை நாம் தேடி போனாலும் கிடைப்பது அரிதுதான். ஒன்று ரெண்டு பேரும் கிடைக்கலாம். பாக்கி அத்துணை பேரும் நூதனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் நெருப்பு கந்தங்களை பிடித்துக் கொண்டு வாழுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஒரு நெருப்பை உங்களால் ரொம்ப நேரம் பிடிக்க முடியாது. இதுதான் உண்மை.
ஒரு நெருப்பு உங்களுடைய சதையில் பட்டு விட்டால் அல்லது நீங்கள் நெருப்பை பிடித்து விட்டாலோ அதை உங்களால் ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்க முடியாது. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் நீங்கள் அதை உதறி விடுகிறீர்கள். சூடு தாங்க முடியாமல் கையை உதறுவீர்கள். அப்படி உதறுகின்ற பொழுது எது வேண்டுமானாலும் உங்களை விட்டு கீழே விழலாம், அதில் ஈமானும் விதி விலக்கல்ல என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்ட கொண்டாட்டங்கள் என்ற தலைப்பு ஏறக்குறைய நான்கு நாட்களுக்கு பின்னால் முழு உலகமும் தயாராகி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவ உலகம், யூத உலகம், மாற்றார்களுடைய சமயத்தார்களுடைய சமயங்களின் உலகம், உலகத்தில் எல்லா மக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூ இயர் கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். காசு பணங்களை சேர்க்கிறார்கள், அதற்கான நேரங்களை ஒதுக்குகிறார்கள், திட்டம் தீட்டுகிறார்கள். இப்படி உலகம் தயாராகக்கூடிய இந்த நிலையில் முஸ்லிம்கள் நாம் தயாராக வேண்டுமா என்ற ஒரு கேள்விதான் இன்றைய ஜும்மாவுடைய தலையங்கமாக இருக்கிறது. முஸ்லிம்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு அல்ல, எந்த ஆண்டும் வருடத்தை கொண்டாடுவதற்கு, குறிப்பாக தூக்கி பிடித்து கோலாகலமாக கொண்டாடுவதற்கு முஸ்லிம்களுக்கு எந்த காலத்திலையும் அனுமதி கிடையாது. குர்ஆனில் அல்லாஹ் ஒரு ஆயத்தில் பேசுவான், வல்லாஹு வ ரசூலுஹு அஹக்கு அன் யுர்துஹு இன் கானு முஃமினீன். நீங்கள் உண்மை மூமின்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டியும் நீங்கள் செய்யக்கூடியவை அது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தத்தை தர வேண்டும், மன சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும், நீங்கள் உண்மை மூமின்களாக இருந்தால். இப்ப இன்னைக்கு நியூ இயர் கொண்டாடக்கூடிய முஸ்லிம்களில் அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் அல்லாஹ்வுக்கு பொருத்தத்தை உண்டாக்குமா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பொருத்தத்தை உண்டாக்குமா, மன மகிழ்ச்சியை தருமா என்று பார்த்தால் கண்டிப்பாக கிடையாது. அதனால்தான் அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான், இன்கான மூமினின், நீங்கள் மூமின்களாக இருந்தால் அந்த செயலை செய்யாதீர்கள். ஒரு மூமின் என்ன செய்ய மாட்டான்? ஆண்டை கொண்டாட மாட்டான், வருட பிறப்பை கொண்டாட மாட்டான், ஹாப்பி நியூ இயர் என்று சொல்ல மாட்டான். மார்க்கத்துடைய உலமாக்கள் சொல்லுகிறார்கள், ஹாப்பி கிறிஸ்துமஸ் கூட சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் நீங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை கடவுளாக ஏற்றுக்கொண்டீர்கள், உங்கள் ஈமான் புதுப்பிக்கப்பட வேண்டும். இஸ்லாத்தின் கொள்கையின் பிரகாரம் ஈசா கடவுள் கிடையாது, அவர் ஒரு அடியார், அவர் ஒரு நபி, அல்லாஹ்வுடைய தூதர். இவ்வளவுதான் இஸ்லாத்தின் பார்வையில். நீங்கள் ஹாப்பி கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே உங்களுக்கும் ஈமானுக்கும் தூரம் வந்துவிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஹாப்பி நியூ இயர் என்று கொண்டாடுகிற பொழுது மார்க்கத்தில் சொல்லப்படாதது நீங்கள் கையில் தூக்கினால் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களிடத்தில் ஈமான் முழுமையாக இல்லை.
குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வார்த்தையில் பேசுவான், உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் பரிபூர்ணமாக இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்து விடுங்கள். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காதீர்கள், மதுரில் ஒரு கால் சுவற்றில் ஒரு கால் வைக்காதீர்கள். ஒன்று இப்படி, இல்லை என்றால் அப்படி. அல்லாஹ் சொல்ல வருவதும் அதுதான். நீ ஈமானியத்தாக வாழ என்று சொன்னால் மூமினாக வந்துவிடு. இல்ல மூமினாக வாழ விருப்பம் இல்லையா, உன் விருப்பம் எதோ அதன்படி வாழ்ந்துவிடு. முடிவு மறுமை நாளில் பார்த்துக் கொள்ளலாம். உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்திலே பரிபூர்ணமாக நுழைந்து விடுங்கள். அந்த வகையிலே புத்தாண்டை கொண்டாடக்கூடிய முஸ்லிம்கள் அவர்களுக்கு இந்த கொண்டாட்டங்கள் அனுமதிக்கப்பட்டவையா தடுக்கப்பட்டவை என்று கேட்டால் மனதில பதிய வையுங்கள். காலம் முழுக்க கியாமத்து நாள் வரைக்கும் புத்தாண்டு கொண்டாட்டம் முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்டவை, ஹராமானவை. ஏன்னா இந்த உம்மத்துல மெல்ல மெல்ல அது படர துவங்குது. கொஞ்சம் கொஞ்சமா படர துவங்கி வருங்கால சந்ததியிடத்தில் ஹிஜ்ரியை தூக்கி பிடிக்கக்கூடிய இஸ்லாமிய உம்மத்து ஹாப்பி நியூ இயரை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இன்றைய தலைமுறைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். மேலான பெருமக்களே, குர்ஆனுடைய பார்வையில ஹதீஸுடைய பார்வையிலே புத்தாண்டை கொண்டாடுவது என்று நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் குர்ஆன்லயும் ஒரு ஆய்வு உங்களால கண்டுபிடிக்க முடியாது, ஹதீஸ்லயும் உங்களால ஒரு ஆதாரத்தை கொண்டாந்து கொடுக்க முடியாது. அப்ப என்னங்க சந்தோஷத்துக்கு வெளிப்படுத்துற புத்தாண்டினுடைய வரவேற்ப, இதுல என்ன தவறு இருக்கு? மார்க்கத்தின் பார்வையில் அதற்கு அனுமதியே கிடையாது. சரி, அந்த புத்தாண்டில் அப்படி என்னதான் செய்கிறார்கள் என்று சற்று உள்ளே போய் பார்த்தால் இரவு முழுக்க கூத்து கும்மாளம், இரவு முழுக்க குடி, இரவு முழுக்க மது, இரவு முழுக்க மாது, இரவு முழுக்க சூது, இரவு முழுக்க ஹராமான காரியம். எந்த கருப்பு எந்த நேரத்தில் எந்த நொடியில் பறிபோகும் என்று கூட சொல்ல முடியாது. பொத்தி பொத்தி வளர்த்த பொம்பளை பிள்ளைகளை வருடத்தினுடைய கடைசி நாளில் பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பதுக்கு பன்னெண்டு பிறப்பதற்கு ஒரு நிமிடம் இருக்கின்ற பொழுது, போன வருஷம் நம்ம ஜாலியா சத்தம் போட்டு கொண்டாடணும், இந்த வருஷம் கொஞ்சம் டிஃபரெண்டா கொண்டாடலாம், எப்படி நீ நானும் ஒன்று சேர்ந்து கொண்டாடலாம். சபையா இருப்பதோடு என்னால் விளக்க முடியவில்லை. ஒவ்வொரு வருடத்தை டெக்னிக்காக கொண்டு போறார்கள். உள்ள பூந்து பார்த்தா இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் மஜ்னூன் பைத்தியங்களை போன்று கத்துவது. பைத்தியக்காரனோட பைத்தியமாவது பரவாயில்ல, அவனால் ஒரு ஓரமா கட்டி போட்டிருப்பாங்க. அவனை விட மோசமா.